அமாவாசைக்கு சுற்றி போடுறோம். பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் சுற்றி போடுறோம். அப்போ பௌர்ணமிக்கு என்ன சார் பண்ணலாம்? பௌர்ணமிக்கு ஏதாவது சுற்றி போடணுமா அப்படின்னா, பௌர்ணமிக்கு லக்ஷ்மி கடாட்சம் சேர்றதுக்கும் பௌர்ணமியில் வந்து லக்ஷ்மியை வீட்டுக்கு வரவேற்கிறதுக்கும் ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது. அதை செஞ்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில் நீங்கள் செய்கிற இந்த பரிகாரம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வந்து தங்கும். ஒரு சில பேருக்கு 1 லட்ச ரூபா வரும், திருப்பி 1 லட்ச ரூபாய் திருப்பி கொடுத்துருவாங்க. பணம் தங்கவே தங்காது. அப்படிப்பட்டவர்கள் இந்த பௌர்ணமியில் வந்து அமாவாசையில் எப்படி நீங்கள் சுற்றி போடுறீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சாயங்கால வேளை, சாயரட்ச வேளையில் மணி 5:30 மணிலேருந்து 6:15 மணிக்குள்ளே. நான் ஏன் உங்களுக்கு 45 நிமிஷம் டைம் கொடுத்தேன்னா, அன்னைக்குன்னு பார்த்து நமக்கு ஏதாவது வேலை வரும், அந்த பரிகாரம் செய்யவே விட மாட்டான், 1008 தடைகள் வரும். எப்படியாவது இந்த 45 நிமிஷத்தில் நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க. வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு அழகாக ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஜம்முன்னு நல்ல பெரிய அகல் விளக்கு எடுத்துங்க. கை சுடும், இல்லைன்னா ஒரு தட்டில் வச்சு அந்த விளக்கு வெளியே ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமை சாயரட்ச நேரம் கரெக்டாக வெளியே தீபம் ஏற்றி அந்த தீபத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு போங்க. கொண்டு போகும்போது உங்கள் வீட்டினுடைய தலைவாசலில் கதவு திறந்து இருக்கணும். அது ஃப்ளாட்டாக இருந்தாலும் சரி, அது வீடாக இருந்தாலும் சரி, அந்த தலைவாசல் திறந்து இருக்கணும். நான் தான் சொன்னேன்னு சொல்லிட்டு திறந்து விட்டு போனீங்கன்னா திருடன் வந்துடுவான், நாய் பூனைலாம் தெருவில் போகிறதெல்லாம் வந்துடும். அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடோடு செய்யுங்க. புரியுதுங்களா? பாலகிருஷ்ணா ரெட்டியார் சொன்னார்னு சொல்லிட்டு பரிகாரம் செய்யும்போது பாதுகாப்பு இல்லாமல் செய்கிறது தவறு. ஆகவே அங்கே யாரையாவது உட்கார வச்சுட்டு சுவாமி ரூமில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கை வந்து ஏற்றி இந்த அகல் விளக்கையும் நீங்கள் அங்கே வச்சு நல்ல பாலை நல்ல சுண்டை காய்ச்சி அதில் வந்து ஏலக்காய், குங்குமப்பூ இதெல்லாம் சேர்த்து லக்ஷ்மி மந்திரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைன்னா லக்ஷ்மி பாடல்கள் சொல்லுங்கள். லக்ஷ்மி மந்திரம் சொல்லி சுவாமிக்கு பூஜை பண்ணி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கல்கண்டு வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம், இந்த பால் வச்சு நைவேத்தியம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றவங்களை எல்லாருக்கும் அந்த பால் கொடுங்க. உங்கள் வீட்டுக்கார், உங்கள் பிள்ளைங்க, நீங்கள் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, உடல் ஆரோக்கியம் வரும், வீட்டில் பணம் தங்கும், மன நிம்மதி வரும், சந்தோஷம் வரும். இது பௌர்ணமியில் ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய மிகப்பெரிய ரகசியமான பரிகாரம். இதை செஞ்சு பாருங்க. முதல்ல வீட்டில் சந்தோஷமும் நன்மையும் வந்து சேரும். நீங்கள் திருவண்ணாமலைக்கு தான் போகணும், பௌர்ணமி பூஜை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இதை செய்யுங்க. என்ன சப்ஸ்கிரைப்.